இறைவா நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். என்ன டீ சாப்பிட்டீங்களா? டீன்னு சொன்னவுடன் எனக்கு இந்த 4 டீ பற்றி உங்ககிட்ட பேசணும்னு தோணுது. வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம்னு நம்ம அடிக்கடி பேசுகிறோம். அந்த உறவுகளை நல்லபடியாக பேணி காக்க இந்த 4 டீ ரொம்ப ரொம்ப அவசியம். Time, talk, touch and trust. Time, talk, touch and trust. Family தான் நம்மளுடைய டிவைன் அசைன்மெண்ட். குடும்பம் ஹார்மோனியஸாக ஹாப்பியாக இருந்தால்தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த 4 டி ரொம்ப ரொம்ப அவசியம். குவாலிட்டி டைம். வீட்டில் நம் குழந்தைகளோடு, கணவன் மனைவி உறவுகளோடு நாம் தினமும் 1 மணி நேரமாவது செலவழிக்க வேண்டும். குடும்பம் ஃபஸ்ட், மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு தான். ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருக்க அனைத்திற்கும் நம்மை நம்பி உள்ள சொந்தங்களுக்கு நாம் டைம் ஒதுக்க வேண்டும். Strike balance between work and family. ரெண்டாவது டாக், பேசுங்க. மெசேஜ் கொடுக்கறத குறைங்க. நம் குடும்பம் தவிர மற்ற சொந்தங்களுடன் பேசுங்கள். சில சொந்தங்கள் நமக்கு பேச்சுவார்த்தை இருக்காது. சண்டையின் காரணமாக ஸ்ட்ரெயின்டு ரிலேஷன்ஷிப் இருக்கும். You break the ice. என்ன சித்தப்பா எப்படி இருக்கீங்க அப்படின்னு பண்டிகை காலங்களில் தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஃபோனை எடுத்து விஷ் பண்ணுங்க. சித்தப்பாவிற்கு கோபம் வந்து வைடா ஃபோனை என்றால் வச்சிருங்க ஃபோனை. இறைவா நன்றின்னு சொல்லுங்க. உங்களுடைய இதயம் வெறுப்பால் கனத்திருந்த இதயம் இப்பொழுது லேசாகி இருக்கும். உங்கள் ஈகோவை நீங்கள் ஷேட்டர் செய்து விட்டீர்கள். So doors are open to சித்தப்பா என்று நீங்கள் மனம் லேசாகி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ ஒன் வே டிராஃபிக், அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய குட்னஸை நான் இனிமேல் வெளிப்படுத்திகிட்டே இருக்க போகிறேன். அதுதான் முக்கியம். டச் மூணாவது என்றால் நேரடியாக சொந்தங்களை, நெருங்கிய நண்பர்களை பார்த்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ளசன்ட்ரீஸ் என்பார்களே, அப்படி சந்தித்து அவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். பெரியவர்களாக இருந்தால் நமஸ்காரம் செய்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக் கொள்ளுங்கள். மனம் குதூகலம் அடையும். கடைசியில் நமக்கு துணையாக வருவது பெரியவர்களிடம் நாம் பெற்ற நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் தான். ட்ரஸ்ட் மிக முக்கியம். நம் குழந்தைகளை, குடும்ப உறுப்பினர்களை நம்புங்கள். அவர்கள் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். அவர்களை பற்றி விமர்சனம் வந்தவுடன் ரியாக்ட் செய்யாதீர்கள். காத்திருங்கள், மௌனம் சாதியுங்கள். விமர்சனம் உண்மை என்றால் அமைதியாக திருத்த முயலுங்கள். திருந்தினால் ஓகே, திருந்தாவிட்டால் நோ வரிஸ். பட் விடாமல் அவர்களுக்கு என்னால் ஆன பெஸ்ட்டை நான் செய்து கொண்டே இருப்பேன். ஸோ இது ரொம்ப முக்கியம். Okay is okay for me, not okay is also okay for me. So நம்ம எல்லாம் ட்ரஸ்டியாக இருந்து ஓனராக இருக்கக்கூடாது. கேர்டேக்கராக இருந்து ஓனராக இருக்கக்கூடாது. ஸோ ட்ரஸ்டி ஆட்டிடியூடில், கேர்டேக்கர் ஆட்டிடியூடில் நம்மளால பெஸ்ட்டை பண்ணிக்கிட்டே போகணுமே தவிர, பையன் கெட்டு போயிட்டான், ஆர் பொண்ணு படிக்கலை, இந்த மாதிரி பல விஷயங்களை மனசில் போட்டு ஒரி பண்ணிக்கக்கூடாது. நம்மளோட பெஸ்ட்டை பண்ணிக்கிட்டே போகணும். கடைசியில் என்ன தெரியுமா நிற்கும் மனசில்? இதுதான் இந்த 3 ஃபேக்ட்ஸ் ஆஃப் லைஃப்னு பேர். How well I lived, how well I loved, how well I let go. இறைவா நன்றி.